பழனியில் இன்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் சேகர்பாபு நடைபெற நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் ஸ்ரீதர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி ஆகியோர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அருள்மிகு ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முல்கன் மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணிகளை மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று தொடங்கி வைத்தனர் இவ்விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்ததாவது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை செயல்திட்ட கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பத்து தீர்மானங்களில் முத்தமிழ் முருகன் மாநாடு அதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது ஆய்வரங்கங்கள் அறுபடை வீடுகளின் அரகங்கள் சிறப்பு புகைப்பட கண்காட்சி வேலரங்கம் மூன்று அடி தொழில்நுட்பத்துடன் கூடிய மூன்று அடி தொழில்நுட்பத்துடன் கூடிய காட்சியரங்கம் கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள் கருத்தரங்கம் போன்ற அம்சங்களுடன் அமைக்கப்படும் இம்மாநாட்டில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தர்கள் ஆன்மீக பெரியவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளனர் மேலும் தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருக பெருமானின் பெருமைகளை உலக அறியும் வகையில் பறைசாற்றியவர்களை சிறப்பிக்கும் வகையில் பதினைந்து முருகனடியார்களின் பெயரில் விருதுகள் வழங்கி சிறப்பு செய்யப்பட உள்ளது இந்த இரண்டு நாள் மாநாட்டில் ஐந்து ஆய்வரங்கங்கள் அமைக்கப்பட உள்ளன ஆயிரத்தி முன்னூறு பேர் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கின்றனர் இதில் வெளிநாட்டினர் முப்பத்தி ஒன்பது பேர் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கின்றனர் இது இதுதவிர முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினர்களாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர் மேலும் நான்கு நீதி அரசர்கள் பதினைந்து ஆதினங்கள் முப்பது ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் மேலும் இந்த மாநாட்டு விழாவில் மலர் மற்றும் ஆய்வுக் கட்டுரை மலர் என இரண்டு மலர்கள் வெளியிடப்பட உள்ளனர் மேலும் முருக விளக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் முருக சொல்லும் கும்மி ஆட்டம் கந்த சிருஷ்டி கவசம் நிகழ்வுகள் நடைபெற உள்ளன மாநாடு காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும் பின்னர் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நிகழ்ச்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன மாநாட்டை முன்னிட்டு எட்டு இடங்களில் அலங்கார வரவேற்பு வளைவுகள் மாநாட்டு கொடி எட்டாயிரம் பக்தர்கள் அமர்ந்து பார்வையிடும் வகையில் கொட்டகை அமைக்கப்பட உள்ளன கால்கோள் விழா இன்று நடைபெற்றது மாநாட்டிற்கு வந்து செல்பவர்கள் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டும் என்பதால் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் கழிப்பறை வசதி சுகாதார பணிகள் மருத்துவ வசதிகள் தங்குவதற்கான வசதிகள் உணவு வசதிகள் பக்தர்களுக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இந்த நிகழ்ச்சிகளை நேரில் பார்ப்பவர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்தமாக தமிழ் கடவுள் முருக பக்தர்கள் முழுமையாக பாராட்டும் விதமாக அமையும் மாநாட்டை முன்னிட்டு அமைக்கப்படும் கண்காட்சி மாநாடு முடிவடைந்த பின்னரும் ஒவ்வொரு பக்தர்களும் பார்வைக்காக தொடர்ந்து அமைக்கப்பட உள்ளது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பாபு தெரிவித்துள்ளார் இவ்விழாவில் இந்து சமய அகநிலைத்துறை கூடுதல் ஆணையர் டாக்டர் சுகுமார் திருமதி ஹரிபுரியா தவத்திரு ஆதினம் ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பாலாலய சுவாமிகள் குன்றக்குடி ஆதினம் ரத்னகிரி ஆதினம் ஆண்டாள் புலியதர்ஷினி சிறுவை ஆதினம் உமாபதி திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சினானந்தம் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வேடசந்து சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர்கள் மாரிமுத்து லக்ஷ்மணன் ஜெயமாறன் திருமதி கரசி மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்